ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? விநாயகருக்கு சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி வருது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சவர் விநாயகர். அவருக்காக விதவிதமான கொழுக்கட்டை கலர் கலராக ஒன்றொன்றுமே தனித்தனி சுவையில் ரொம்ப டேஸ்ட்டாக செய்ய போகிறேங்க. இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நூறு கிராம் பீட்ரூட்டையும் ஐம்பது எம்எல் தண்ணியும் சேர்த்து நம்ம திக்கான ஜூஸாக எடுத்து ஒரு கப் எடுத்து பேனில் சூடு பண்ணுறோம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு கப் அரிசி மாவு இதில் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து நல்லா அது சூட்டோடையே நம்ம பிசைஞ்சு வச்சிடணும். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சிடுறோம். ஒன்றரை கப் தண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அது நல்லா சூடாகட்டும். நம்ம அதில் ஒரு சிட்டிகை உப்பு, அரை ஸ்பூன் நெய் சேர்க்குறோம். இது வெள்ளை கொழுக்கட்டைக்காக இந்த மாவு நம்ம தயார் பண்ணுறோம். ஒரு கப் மாவு சேர்த்து நல்லா இந்த மாதிரி பாருங்கள், நல்லா கலந்து மாவு எல்லாமே வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை ஒரு தட்டில் எடுத்து போட்டு நல்லா சப்பாத்தி மாவு அளவு பிசைஞ்சோன்னா நம்மளுக்கு வெள்ளை கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது கருப்பு கலருங்க. நம்ம இந்த ஓரியோ பிஸ்கட் எடுத்து பாருங்கள், இந்த க்ரீமை மட்டும் தனியாக எடுத்து பிஸ்கெட்ஸை நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது ரொம்ப சிம்பிளுங்க. இந்த பொடி ஒரு கப், அரை கப் பால் பவுடர், அரை கப் பால் சேர்த்து நம்ம இதை முதல்ல அடுப்பை ஆன் பண்ணாத நல்லா கலந்துடுறோம். ஒரு கால் ஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் இதில் சேர்த்துக்கிறோம். அப்போ தான் கலர் ரொம்ப நல்லா வரும், வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை சேர்த்து இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம நல்லாவே இது பாருங்கள் கட்டி ஆகிற வரைக்கும் கலந்து கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம் நெய் தடவி நல்லா பிசைஞ்சு அதை எடுத்து வச்சிடுறோம். இந்த கொழுக்கட்டை எல்லாருக்குமே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அரை கப் பால் பவுடர் எடுத்துக்கிறோம், அரை கப் மில்க் மைடு எடுத்து கலந்துக்கிறோம். அது கூடவே அரை கப் பால் சேர்த்து நல்லா இதை அடுப்பை ஆன் பண்ணாத நம்ம நல்லா ஃபஸ்ட்டு கலந்துக்கிறோம். அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணி நல்லா இது கட்டி ஆகிற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா கலக்கிறோம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உருண்டு வாணலில் ஒட்டாத வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு குல்கந்து சேர்க்குறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கொழுக்கட்டை. எல்லா கொழுக்கட்டையோட எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான். கூடவே ரோஸ் சிரப் ஒரு ஸ்பூன் சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கணும்.
அடுப்பு ஆன் பண்ணி நல்லா கட்டி ஆகிற வரைக்கும் நம்ம ஸ்லோவில் வச்சு நல்லா கலக்கணும். நாலு விதமான கொழுக்கட்டைக்கு மேல் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு பூரணம் ரெடி பண்ண போகிறோம். ஒரு கப் தேங்காய் துருவல் கூட முக்கால் கப் வெல்லம் சேர்த்து நம்ம நல்லா கலந்து வெல்லம் பாகாயி தேங்காய் கூட நல்லா கலக்கிற வரைக்கும் கலந்து எடுத்து வச்சிடறோம். இது முதல் பூரணம் தயாராகிடுச்சு. அடுத்தது வால்நட், முந்திரி, பிஸ்தா இது எல்லாமே, பாதாம் எல்லாமே நம்ம இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். ரொம்ப பொடியாக கட் பண்ணணுங்க. இது ரெண்டாவது பூரணம். நல்ல டார்க் சாக்லேட் நம்ம கிட்ட இருக்கிறத இந்த மாதிரி துருவலில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கிறோம் பாருங்கள். இது கூடவே நம்ம ஓரியோ பிஸ்கட் நடுவில் எடுத்து வச்ச இந்த க்ரீமை சேர்த்துக்கிறோம். ரெண்டு இல்லை மூணு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவலையும் சேர்த்து இதை நல்லா வந்து நல்ல சூட்டில் நம்ம எல்லாமே ஒன்றா சேர்கிற அளவு கலந்து எடுத்து வச்சிடணும். மூணு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. நாலாவது பூரணம் நம்ம அதை அப்படியே சேர்த்துக்க போகிறோம். அடுப்பில் வைக்கிற வேலை கிடையாது. சிவப்பு கலர் பூரணத்துக்கு க்ரீம், சாக்லேட், தேங்காய் கலந்தது. இது சிகப்பு கலர் கொழுக்கட்டைக்கு. கருப்பு கலர் கொழுக்கட்டைக்கு பாருங்கள், நட்ஸ் பொடி பண்ண பூரணம் கூடவே தேன் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது வெள்ளை கலர் கொழுக்கட்டைக்கு தேங்காய் வெல்லம் சேர்ந்த கலவை. ரோஸ் கொழுக்கட்டைக்கு டூட்டி ஃப்ரூட்டியும் குல்கந்தும் நம்ம ரெண்டையும் சேர்ந்து யூஸ் பண்ண போகிறோம். சிவப்பு கலர் மாவை இந்த மாதிரி நல்லா வட்டமாக தட்டி மோல்டில் எண்ணெய் தடவி பாருங்கள், இந்த மாதிரி சாக்லேட் பூரணத்தை உள்ளே வைக்கிறோம். பாருங்கள், கொஞ்சமாக நடுவில் வைக்கணும். வச்சு ஓரத்தில் அந்த நடுவில் வைக்கிற பூரணம் படாதபடி இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தோன்னா அழகான சூப்பரான கலரில் பாருங்கள் நம்ம சிவப்பு கலர் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வெள்ளை கலர் மாவு நம்ம எடுத்து தேங்காய் வெல்லம் அதே மாதிரி நம்ம நடுவில் வச்சு ஓரத்தில் லேசாக நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா பாருங்கள், எக்ஸஸாக இருக்க மாவை வேணால் நம்ம எடுத்துடலாம். வெள்ளை கலர் கொழுக்கட்டை இப்போது இதுதான் நம்ம எப்பவும் செய்கிறது ட்ரெடிஷ்னல் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த கொழுக்கட்டையே நம்ம மோல்டு இல்லாத கையில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நடுவில் அழுத்த அழுத்த ஓரத்தில் இந்த மாதிரி விரிஞ்சு கப்பு மாதிரி வந்துடும். இதில் நம்ம தேங்காய் பூரணத்தை வச்சு கையிலேயே நம்ம ரொம்ப ஈஸியாக மூடிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி முதல்ல ஓரத்தை ப்ரெஸ் பண்ணி விட்டு விரலால் கொஞ்சமாக அழுத்தி அதை நம்ம அப்படியே மடக்கி விட்டுட்டோம்னா பாருங்கள், ரொம்ப அழகாக ஸ்ப்ரிங் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது கருப்பு கலர் மாவை இந்த மாதிரி வட்டமாக தட்டி எண்ணெய் தடவி நம்ம அச்சில் எடுத்து வைக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவு நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க இந்த நட்ஸை சேர்க்குறோம். அதில் கொஞ்சமாக நம்ம ஹனி சேர்த்துக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி கொழுக்கட்டை அச்சை மெல்ல மூடி திறந்தோன்னா நம்ம கருப்பு கலர் கொழுக்கட்டை அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
இந்த மாதிரி ரோஜா இதழை பரப்பி, இது சாப்பிடக்கூடிய ரோஸுங்க, நம்ம குல்கந்து செய்யறதுக்காக உபயோகப்படுற ரோஜா இது. கடையில் வாங்கினது இல்லை. அது மேலே டூட்டி ஃப்ரூட்டி போட்டு நம்ம இந்த கடைசி டோவை இது மேலே நல்லா வட்டமாக பரப்பி ஒரு ஸ்பூன் குல்கந்து வச்சு நம்ம மோல்டை மூடிடுறோம். பாருங்கள், இப்போ ரொம்ப அழுத்தி மூடக்கூடாது. திறந்தோன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பரான நம்ம கொழுக்கட்டை, ரோஸ் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நம்ம சிகப்பு கலர் கொழுக்கட்டையும் வெள்ளை கொழுக்கட்டையும் மட்டும்தான் வேக வைக்கணும். மீதி ரெண்டும் வேக வைக்க வேண்டியதில்லை. தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த கொழுக்கட்டையை வச்சு அஞ்சு இல்லை ஆறு நிமிஷம் வேக வச்சா போருங்க. நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வருஷ விநாயகர் சதுர்த்திக்கு விதம் விதமான கொழுக்கட்டையை செஞ்சு படைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே லைக் பண்ணிவிடுங்க. Thank you.